ட்ரக்ஸு இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியாவுக்கு வந்து அயலக அணியில் பொறுப்பு கொடுக்குது திமுக.
அப்ப விஜய் டைரக்டா dmk ன்னு சொல்லியிருக்கலாமே.
மக்களுக்கு புரியுது. உங்களுக்கு நீங்கள் திமுக காரங்க உங்களுக்கு புரியலன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நான் எங்களுக்கு
எதிர் திசையிலிருந்து கேள்வி கேட்டா திமுகவா?
அப்போ இல்லையா? நீங்கள் கொள்ளை தமிழ்
அப்ப எதிர் திசையிலிருந்து கேள்வி கேட்க கூடாதா?
திமுக ஃபஸ்ட் ஃபேமிலியோட கொள்ளை கூட்டம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுமா, ஒரு ஒரு ஜனநாயக சக்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமா? இதுதான் வந்து அஜெண்டா.
கொள்ளை கூட்டம்னு சொல்றீங்களா திமுக குடும்பத்தை?
ஆமாம்
ஆதாரம். அவர் திமுக குடும்பமா?
அண்ணே, நீ நான் சொல்கிறேன் இல்லையா?
பொன்முடி திமுக குடும்பமா? ரதீஷ் திமுக குடும்பமா?
ஏங்க டி அவர் எப்படி எந்த கேஸில் கன்விக்ட் ஆனார்?
இல்ல குடும்பம்னு சொல்றீங்களா, அதுக்காக கேட்க வரேன்.
ஏங்க அவங்களுக்கு பவர் எங்கேங்க?
நீங்க கட்சியை தான் குடும்பம்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, பவர் கொள்ளை அடித்த பணத்தை ஹேண்டில் பண்ணியவர் பினாமி முதல்வர் ரத்தீஷ். இந்த கொள்ளையடித்த பணத்தை மணி லாண்டரிங்
இல்ல பினாமி முதல்வர் ரதீஷ்ன்னு சொன்னீங்கன்னா உங்க மீது ஏதாவது கேஸ் போட்டுற போறாங்க.
போடட்டும் போடட்டும், தைரியமாக போடுங்க. ரத்தீஷ் யார் ஊருக்கு தெரிஞ்சுக்கிட்டும் என் மேலே கேஸ் போட்டால் நான் ஏன் பினாமி முதல்வர்னு அவர் சொன்னேன்னு தெரியும்ல. டக்குன்னு எல்லாம் ஒன்றும் அப்சர்வ் அண்ணே
இல்ல அது சரியான அணுகுமுறையா அப்படின்னு கேட்க வரேன். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மத்தியில் அரசியல் பேசுவது சரியான அணுகுமுறையா? வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போவது ஒரே கட்சி தான் சொல்ல வரீங்களா?
அது மீடியாக்களுக்கு மீடியாக்களுக்கு திமுக மேலே அளப்பரிய பாசம்.
தமிழக வெற்றி கழகம் வண்டி வண்டியா பணத்தை கொட்டாதா?
அதான் முதல்வர் நான் சொல்றேன்,
ஆதாரம் கொடுங்கிற. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்திச்சாருன்னா சரி, ஆர் எஸ் எஸ் தலைவர் யார வேணாலும் இருக்கட்டுமே, எக்ஸ் ஒய் இசட் யார் வேணாலும், அவர் தானே தலைவர், மோகன் பகவத் தான் தலைவர்.
ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் சொன்னேன். மோகன் பகவத் எங்க ஆர்எஸ்எஸ் இணை பொறுப்பாளர், ஆர்எஸ்எஸ் தலைவர் மீன்ஸ் ஏங்க இப்போ நான் சொல்றது கேளுங்க.
சரி, போட்டோ, ஒரு போட்டோ, ஒரு வீடியோ ஆதாரம். தமிழ்நாட்டுக்கு மாஸ் பிரேக்கிங் நியூஸ் சார் நீங்க சொல்றது.
A A M Business Schoolல M B A join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். Hundred percent placement assured with salary up to sixteen lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் பேசுனது தான் பெரிய அளவில் ஹாட் ஆஃப் the டாப்பிக்காக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஊழலே செய்யாத கட்சிகளை தேர்ந்தெடுங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. யாரை, எந்த கட்சியை விஜய் குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்னு சொல்ல முடியுமா?
உங்களுக்கு தெரியாதா, இந்த நாலு ஆண்டுகளாக ஒரு குடும்பம் தமிழகத்தை டாஸ்மாக்கில், போதைப் பொருளில், கள்ளச்சாராயத்தில், மணலில் இப்படி ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடிக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
விஜய் பேசினது நான்கு ஆண்டுகளாக தான் எடுத்துக்கணுமா அல்லது கடந்த நாற்பது ஆண்டுகளாக எடுத்துக்கணுமா?
ஏன் அதாவது பாலிட்டிக்ஸை அந்த சென்சிபிளோட பாருங்கள். இந்த நான்கு ஆண்டுகளாக மக்கள் வந்து இப்போ வந்து நம்ம பேசுகிறது மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகும். இந்த இந்த குடும்பம் அடித்த கொள்ளை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் மூலமாக வந்த கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட். இதனால் மக்கள் சொல்லணும்னா துயரத்தில் ஆளாயிருக்காங்க. தமிழகத்தை ட்ரக்ஸு இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியாவுக்கு வந்து அயலக அணியில் பொறுப்பு கொடுக்குது திமுக.
அப்ப விஜய் டைரக்டா dmk ன்னு சொல்லியிருக்கலாமே.
மக்களுக்கு புரியுது. உங்களுக்கு நீங்கள் திமுக காரங்க உங்களுக்கு புரியலன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நான் எங்களுக்கு
எதிர் திசையிலிருந்து கேள்வி கேட்டா திமுகவா?
அப்போ இல்லையா? நீங்கள் கொள்ளை தமிழ் தமிழகத்தில் நான்கு ஆண்டுகளாக என்ன கொள்ளையடிச்சாங்கன்ட்டு இப்போது மினிஸ்டர், ஐடி மினிஸ்டர் இருக்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறப்ப அவரே கன்ஃபெஷனாக சொன்னார்.
அப்ப எதிர் திசையிலிருந்து கேள்வி கேட்க கூடாதா?
Son in law made thirty thousand crores, son made fifteen thousand crores, but they don't have how to invest it அப்படின்னு சொல்லி அந்த காசை நாற்பத்தஞ்சாயிரம் கோடி என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஒன்றரை வருஷத்தில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடினா நாலு வருஷத்தில் எத்தனாயிரம் கோடி?
ஒன்றிய அரசு தூங்கிக்கிட்டு இருக்கா, இடி தூங்கிக்கிட்டு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், bjp யும் dmk வும் ஒரு போலி நாணயத்தின் இரு பக்கங்கள். ஏன் இதை நான் இது இன்னொரு முறை நிரூபி முடிச்சுக்கிறேன்.
அப்படி பார்த்தா bjp dmk கூட தானே கூட்டணி வச்சிருக்கணும், ஏன் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறாங்க?
நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு அரசியல் தெரியும், உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். ஒன் செவன்ட்டி ஃபோர் எம்ஆர்சி நகரில் பினாமி முதல்வர் ரத்தீஷ் அவர்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் ஒட்டுறாங்க. ஆனால் அவர் தப்பிச்சு போகிற வரையும் அந்த வீட்டில் தான் அவர் இருக்கிறாரு. இன்னொரு கேட்டில் தப்பிச்சு போகிறார், ஃபாரினுக்கு தப்பிச்சு போகிறார். ஒரு மத்திய அரசோட ஒரு நிறுவனம் இடி வந்து ரைடு பண்ணுறாங்க, அவருக்கு நோட்டீஸை விட்டுறாங்க. ஆனால் அவங்க நினச்சிருந்தா விமான நிலையத்து மூலமாக அவர் வந்து எக்ஸிட் ஆகாமல் தடுத்திருக்க முடியும். ஒன்றிய அரசு நினச்சிருந்தா.
ம்
அவங்க அலோவ் பண்ணுறாங்க அவர் போகிறதுக்கு.
சரி, ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கு, ஏடிஎம்கே எதிர்கட்சி, அவங்க நினைச்சிருந்தா பெரியாரோட போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே.
ஆனால் நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ தப்பிக்க விடுறதே ஒன்றிய அரசுன்னு சொல்கிறேன்.
தப்பிக்க விட்டது ஒன்றிய அரசு.
நீங்கள் புரிஞ்சுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்த முதல்வர், நீங்கள் வந்து தமிழகத்தின் முதல்வர் வந்து திரு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள்னு நினச்சிங்கன்னா அது அது வந்து பரிதாபகரமானது.
அப்ப தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார்?
அவர் பினாமி முதல்வர் ரத்தீஷ்.
என்ன புதுசா இருக்கு பினாமி முதல்வர். யார் தேர்ந்தெடுத்தா பினாமி முதல்வர்? எனக்கு புரியலையே.
பினாமி முதல்வர் யார்? அதை தான் நானும் கேட்குறேன். யார் தேர்ந்தெடுத்தா இவர் எப்படி டாஸ்மாக் எம்டிக்கு ஆர்டர் போடுறாருன்னு நானும் அதை தான் கேட்குறேன்.
இல்ல, டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றீங்க, பினாமி முதலமைச்சர்னு யாரோ ஒரு பேரெல்லாம் சொல்றீங்க.
யார்? நானும் அதை தானே.
இடி தூங்கிக்கிட்டு இருக்கா, ஏன் அரெஸ்ட் பண்ணல
உங்களுக்கு தெரியாதா ரத்தீஷ் யார் அவர்? திரு ரத்தீஷ் யார் என்று உங்களுக்கு தெரியாது, மீடியாக்காரங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அவர் என்ன அதிகாரம் செலுத்துகிறார்? ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர்ஸ் போடுறதுலேருந்து அப்பாயின்மெண்ட் போடுறதுலேருந்து இந்த பினாமி பணத்தை கலெக்ட் பண்ணுற வரையும் இந்த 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 நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தின் பினாமி முதல்வராக அவர் செய்யப்பட்டது மீடியாவுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொல்கிறேன் கேளுங்க. எப்படி நீங்கள் கேட்ட கேள்வி தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்ன பொறுப்பில் இருக்கிறார் அவர்? எப்படி ஒரு தமிழக அரசோட கார்ப்பரேஷன் தான் டாஸ்மாக். அந்த டாஸ்மார்க்கோட எம்டி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஆர்டர் போடுறதுக்கு இவருக்கு என்ன என்ன பேக்ரவுண்டில், என்ன எம்பியா, எம்எல்ஏயா, அமைச்சரா, என்ன கிரவுண்டில் வந்து இவர் ஆர்டர் போடுறார்? இவர் போடுற ஆர்டரை அவர் கேட்குறார். இன்னும் கன்ஃபர்ஷன்லாம் கொடுத்துருக்காரு டாஸ்மாக் எம்டி. அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா இந்த குடும்பம் வந்து திகார் போகிறதுக்கு உறுதி. இந்த திகார் ஜெயிலுக்கு போடுற த இது தப்பிக்கிறதுக்கு தான் டெல்லியில் போய் ஆர்எஸ்எஸ்காரங்க கிட்ட சாஷ்டாண்டகமாக காலில் விழுந்துட்டு வந்திருக்காரு முதல்வர் அவர்கள்.
அப்படின்னா விஜய் பேசின சாராம்சம் இருக்குல்ல, இது வரைக்கும் உள்ளே செய்யாத கட்சி அப்படின்னா திமுக அப்ப ஊழல் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அதிமுக, bjp, காங்கிரஸ் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல.
நீங்கள் பாலிட்டிக்ஸை வந்து ரொம்ப ஷார்ப்பாக பாருங்கள்.
தமிழகத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர் நான் முடிச்சுக்கிறேன்.
இல்லை, ஊழல் பண்ண கட்சி திமுக மட்டும் அப்படின்னா பாலிடிக்ஸை நீங்க தான் குறுகலா பாக்குறீங்கன்னு அர்த்தம்.
உங்க மீடியாவுக்கு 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 திமுகவை காப்பாற்றணுங்கிற அஜெண்டா இருக்கலாம். எங்களோட நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் ரெண்டாயிரம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இந்த ஒரு குடும்பத்தின் கொள்ளை கூட்டம் வேணுமா?
இல்ல, திமுக தான் ஊழல் பண்ணிருக்குன்னா அரசியல் பார்வை உங்களுக்கு தான் குறுகலா இருக்குன்னு அர்த்தம்ங்கிற.
ஒரு குடும்ப திமுக ஃபஸ்ட் ஃபேமிலியோட கொள்ளை கூட்டம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுமா? ஒரு ஒரு ஜனநாயக சக்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமா? இதுதான் வந்து அஜெண்டா.
கொள்ளை கூட்டம்னு சொல்றீங்களா திமுக குடும்பத்தை?
ஆமாம், ஆதாரம் என்ன?
ஆதாரம்.
பொன்முடி அவர்கள் கன்விக்ட் ஆனாரா இல்லையா?
ஓகே,
ஆனாரா இல்லையா? இப்போ ரத்தீஷ் அவர்கள் ஏன் ஃபாரின் போனார்?
அவர் திமுக குடும்பமா?
அண்ணே நீ நான் சொல்கிறேன் இல்லையா?
பொன்முடி திமுக குடும்பமா? ரதீஷ் திமுக குடும்பமா?
ஏங்க டி அவர் எப்படி எந்த கேஸில் கன்விக்ட் ஆனார்?
இல்ல, குடும்பம்னு சொல்றீங்களா, அதுக்காக கேட்க வரேன். நீங்க கட்சியை தான் குடும்பம்னு சொல்றீங்களா?
ஏங்க அவங்களுக்கு பவர் எங்கெங்க இல்லைங்க, பவர் எங்கெங்க டெலிகேட் ஆகுது? dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட இப்போ சப்போர்ட்டர்ஸ் தானே மினிஸ்டர்ஸாக இருக்காங்க. இந்த பணம்லாம் எங்கே டைவர்ட் ஆகி போகுது? நான் இன்னொன்று சொல்கிறேன் புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிட்டிங்கன்னு சொல்லி ஒரு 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 ஊழலில் உங்கள் சம்மந்தம் இருக்குது, நீங்கள் ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிட்டிங்கன்னு உங்களுக்கு வந்து விசாரணைக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் தப்பிச்சு ஃபாரின் ஓடிடுவீங்களா? என்னப்பா நானே சம்பளத்துக்கு தானேப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் தானே சொல்லுவீங்க.
எஸ்.
அது இடியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இல்லை டிவிஏசி கூட வரட்டுமே, நீங்கள் வந்து இவ்வளோ காசு சம்பாரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நானே சேலரிக்கு இருக்கேன் தம்பி, என்ன எப்படி இப்படி சொல்லுவேன்னு தானே கேட்பீங்க. ஏன் இவர் ஃபாரின் தப்பிச்சு ஓடுறாரு? நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் மேலே தப்பு இல்லாதவர் எதுக்கு ஃபாரினுக்கு தப்பித்து ஓடினார்?
அப்ப இங்க ஏதோ தப்பு இருக்கு.
தப்பு இருக்குல்ல.
ஆ,
இந்த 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 மொத்த தமிழக அரசையும் இலக்கியவர், கொள்ளை அடித்த பணத்தை ஹேண்டில் பண்ணியவர் பினாமி முதல்வர் ரத்தீஷ். இந்த கொள்ளையடித்த பணத்தை மணி லாண்டரிங்
இல்ல, பினாமி முதல்வர் ரதீஷ்ன்னு சொன்னீங்கன்னா உங்க மீது ஏதாவது கேஸ் போட்டுற போறாங்க.
போடட்டும் போடட்டும், தைரியமாக போடுங்க. ரத்தீஷ் யார் ஊருக்கு தெரிஞ்சுக்கிட்டும் என் மேலே கேஸ் போட்டால் நான் ஏன் பினாமி முதல்வர்னு அவர் சொன்னேன்னு தெரியும்ல.
இல்ல, இப்படி ஒரு கடுமையான குற்றச்சாட்டுக்கு கேஸ் போட்டாலும் கேஸ் போட்டுற போறாங்க.
நான் கேஸ் போடட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஏன் பினாமி முதல்வர் ரத்தீஷ்னு சொன்னால் முதல்ல ரத்தீஷை கூப்பிடுங்கன்னு நான் சொல்லுவேன். முதல்ல ரத்தீஷை இங்கே வர சொல்லுங்கள், நம்ம நாட்டுக்கு வர சொல்லுங்கள். அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது இடி வந்து காமிப்பாங்க. அவர் வந்து யாரை என்னென்ன ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஆர்டர் போட்டார், என்னென்ன நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு எவ்வளோ செலவு பண்ணார், அவரோட கான்டாக்டில் இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அமைச்சர்ஸ் யார் யார், அவர் நூற்றி எழுபத்தி நாலு எம்ஆர்சி நேரத்தில் எந்தெந்த அமைச்சர்கள்லாம் அவர் நடத்தின டீ பார்ட்டிக்கு போனாங்க அப்படிங்கிற எல்லாமே வரும். இந்த நான்கு ஆண்டுகளாக ரத்தீஷ் அவர்கள் என்னென்னலாம் செய்தார் அப்படிங்கிற விவரம்லாம் வரும். இவர் கொள்ளையடித்த பணத்தை டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கர் மூலமாக மணி லாண்டரிங் பண்ணுறாங்க, ரெட் ஜெயின் மூலமாக பண்ண மாட்டிக்கோன்ட்டு டான் பிக்சர்ஸ். இது இப்போது டான் பிக்சர்ஸ், ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஸு, கேசவன், விக்ரம் ஜூஜு, துணை முதல்வர் உதயநிதி அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், இவங்க எல்லாம் ஒரு கேங். இவர்கள் தான் தமிழகத்தின் நிழல் முதல்வர்களாக இருந்து செயல்பட்டாங்க. இரநூத்தம்பது கோடிக்கு இப்போ வாட்ச் வாங்கியிருக்காருங்க. இரநூத்தம்பது கோடிக்கு.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வாட்ச் வாங்கினார், அதை பற்றியெல்லாம் யாருமே வாய் திறக்கல.
நான் சொல்கிற கேளுங்க நான் சொல்கிற கேளுங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், துணை முதல்வர் அவர்கள் தான் வந்து இவங்களுக்கான டெலிகேட் பவரை தராங்க. அவங்க பவரில் இருக்காங்க. மாஃபியாங்கிற வார்த்தையை யாருக்கு பயன்படுத்துறேன்னா இவர்கள். இவங்க செயல்படுறாங்கன்னா இவங்களுக்கு இவங்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு சொல்கிற ஆர்டரை எடுக்கிறாங்கன்னா அவங்க யாரோட வார்த்தையை பிரதிபலிச்சா எடுப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இவங்கள்ட்ட கேட்டுங்கன்னு சொன்னா தான் எடுப்பாங்க. அப்போது இந்த இந்த மாஃபியா வேலைகள் சில பேர் பார்த்தாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? இப்போது சசிகலா அவர்கள் கன்விக்ட் ஆனாங்க அந்த கேஸில். அவங்க மக்கள் பிரதிநிதி கிடையாது, ஆனால் கன்விக்ட் ஆனாங்க. ஏன் ஆனாங்க? டெலிகேட் பவரை வாங்கினாங்க. அது மாதிரி துணை முதல்வர்கள்கிட்டையும் அன்பில் மகேஷ் அவர்கள்கிட்டையும் டெலிகேட் பவர் உறவினர் ஆகாஷ் பாஸ்கர் அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் உறவினர்.
இப்போ ஏடிஎம்கேல சசிகலா எப்படி பவர்ஃபுல்லாக இருந்தாங்களோ அந்த மாதிரி இப்போ dmk ல அன்பில் மகேஷ் பவர்ஃபுல்லாக இருக்காரா?
நான் வந்து இந்த திருப்பி பயன்படுத்துகிறேன். ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஸு, கேசவன், விக்ரம் ஜுஜு இவர்களெல்லாம் மாஃபியா கும்பல். இவர்கள் தான் கொள்ளையடித்த பணத்தை ஹேண்டில் பண்ணுவது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அரெஸ்ட் ஆகி இடி கண்ட்ரோலில், அதாவது ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ நைட்டு ரெண்டு மணிக்கு விக்ரம் ஜூஜுவையும் ஆகாஷ் பாஸ்கரையும் துணை முதல்வர் கூட்டு போகிறார். நான் முடிச்சுக்கிறேன்.
உங்களுடைய இந்த பகிரங்கமான குற்றச்சாட்டு உண்மையா இருக்கிற பட்சத்தில் இடி நடவடிக்கை எடுக்கட்டும்.
ஏங்க உண்மையை முதல்ல மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் இடி இன்னைக்கு பேசுவாங்க, இடி நாளைக்கே dmk கூட டீலுக்கு போயிடுவாங்க.
அப்ப இப்ப நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன்.
நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த இந்த தமிழகத்தில் தமிழகத்தில் நடக்கிற கொள்ளையை ஒரு ஒரு பினாமி முதல்வராக இருந்து ரத்தீஸ் கேங் தான் நடத்தியிருக்கு.
இல்லை, நம்ம நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம்.
இந்த பணத்தை சினிமாவில் போட்டு மணி லாண்டரிங் பண்ணுறாங்க. நாங்கள் தமிழக மக்கள்கிட்ட எலெக்ஷன் டயத்தில் இந்த பணத்தை வண்டி வண்டியாக கொண்டு வந்து எலெக்ஷனுக்கு செலவு பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இவங்களோட கனவு நடக்காது.
தமிழக வெற்றி கழகத்தோட இந்த குற்றச்சாட்டுக்கு இடி நடவடிக்கை என்ன எடுக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
நான் தான் சொல்லிட்டேனே, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் காரங்கள்ட்ட போய் நான் சொல்கிற கேளுங்க, ஆர்எஸ்எஸ் காரங்கள்ட்ட போய் டெல்லி போய் டெல்லி போய் ஆர்எஸ்எஸ் காரங்க கிட்ட சரண்டர் ஆகிட்டு வந்துட்டார் முதல்வர் அவர்கள்.
என்னோட என்னோட கேள்வி நேரடியான கேள்வி என்ன அப்படின்னா, எஸ் எஸ் என்னோட கேள்வி நேரடியான கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் ஊழலே செய்யாத கட்சியை தேர்ந்தெடுங்கள்.
அதனால ஒரு டீலிங் முடிச்சிருச்சு. இன்னொரு அடுத்தடுத்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு ஃபேசிஸ்ட் ஃபோர்ஸும், ஒன்று dmk bjp ரெண்டுமே பாயசம் பாசிசம், ரெண்டுமே வந்து ஒரு குட்டையில் ஒரு மட்டை.
அதிமுக சொல்ல மறந்துட்டீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அஜெண்டா இந்த மன்னர் குடும்பம் வேணுமா வேணாமாங்கிறது தான்.
இல்ல, அதிமுக இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தை யாரும் விமர்சனம் செய்து பேச வேண்டாம்னு சொல் பேசியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி உங்கள்கிட்ட சொன்னாரா? உங்கள்கிட்ட சொன்னாரா?
மீட் அவங்க மீட்டிங்ல பேசியிருக்காங்க சார்.
உங்கள்கிட்ட சொ உங்கள்கிட்ட சொன்னாரா?
ஏன் என்கிட்ட தான் சொல்லணுமா?
அஃபிஷியலாக சொன்னாங்களா?
அபிஷியலா தான் சொல்லணுமா?
ஆமாம், அஃபிஷியலாக சொன்னால் தானே பேச முடியும்.
பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்.
ஆனால் அஃபிஷியலாக சொன்னால் தானே கேட்க முடியும்.
அப்ப நீங்க மட்டும் சொல்றதெல்லாம் அபிஷியலா?
நீங்களே கூட
இப்ப நீங்க திமுக மாஃபியா கும்பல் சொல்லி ஒரு லிஸ்டே வாட்சிங்களா? அதுக்கு அபிஷியலா? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
அஃபிஷியல் ஏன் ஓடினாரு? ஓடினாரு ஓடினதுக்கு ஆதாரம் இருக்கு, ஓடினதுக்கு ஆதாரம் இருக்கு.
ஓ, அதுக்கு ஆதாரம் இருக்கா? அவர் ஓடுனாருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? ஓடுனதுக்கு அவர் ஊழல் பண்ணதுக்கு ஆதாரம் இருக்கா?
ரத்தீஷ் அவர்களும் ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு.
ஆ,
இப்போ இடி என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஐநூறு கோடிக்கு படம் எடுக்கிறீங்க, இப்போ ரெண்டு மூணு படம் பேரை சொல்ல விரும் சொல்ல முடியும், ஆனால் வேணாம்.
ம்
தனிப்பட்ட நடிகர்கள் மேலே நமக்கு எந்த இதுவும் கிடையாது.
நீ படம், அந்த படத்துல ஊழல் இருக்குன்னா படத்து பேரை நீங்க தாராளமா சொல்லுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பணம் எங்கே டான் பிக்சர்ஸ் இப்போ ஒரு மூணு நாலு படம் கமிட் ஆயிருக்காங்க. இந்த நாலு படத்துக்கு நான் நானூற்றம்பது ஐநூறு கோடி காசு.
ஊழல் படத்துல படம் எடுக்கிறாங்கன்னா ரசிகர்கள் அந்த படத்தை பார்க்காம தவிர்க்கட்டும். நீ தாராளமா படத்தோட பேரை சொல்லுங்க.
நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ப்ரொடியூசருக்கோட பணம் எங்கே இருந்து வந்திருக்கு அப்படின்னு இடி கேட்ட கேள்விக்கு ஆகாஷ் பாஸ்கர் இன்று வரையும் பெங்களூரில் இருக்காரா, லண்டனில் இருக்காரா, துபாயில் இருக்காரா, ஏன் அப்ஸ்காண்டா இருக்கார்? அதுதான் என்னோட கேள்வி.
நான் ஒரு ஜேர்னலிஸ்டாவே கேட்கிறேன், அதிமுக தமிழக வெற்றி கழகத்தை அட்டாக் பண்ணாது, தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை அட்டாக் பண்ணாது, அண்டர் கிரவுண்ட்ல டீலிங் இருக்கான்னு கேட்க வரேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு நாங்கள் என்ன பேசணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ண முடியாது. எங்களோட இலக்கு கிளியராக இருக்கும். இந்த இந்த ஒரு தமிழகத்தை கொள்ளையடித்து கொண்டு இருக்க குடும்பத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வீழ்த்த வேணுங்கிற இலக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு. எங்கள் அதனால எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்.
ஊழலே செய்யாத கட்சியை தேர்ந்தெடுங்கள் விஜய் சொல்றாருல, தன்னைத்தானே விஜய் சொல்லிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நீங்கள் உங்களுக்கே புரியுது, ஊழல் செய்யாத கட்சி தமிழக வெற்றி கழகம்னு. அது மாதிரி தமிழக மக்களுக்கும் தெரியும், தமிழ் தமிழக மக்களுக்கு தெரியும்.
அதான் தன்னைத்தானே நான் நற்சான்று, நான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு விஜய்.
நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழக மக் நீ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழக மக்களுக்கும் தெரியும். இந்த குடும்பம், இந்த குடும்பத்தின் கொள்ளை கூட்டத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள்.
அப்ப அதை ஒத்துக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த கொள்ளை கூட்டம் வீழ்த்தப்பட்டு ஜனநாயக ஆட்சியை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் தருவார்.
விஜய் தனக்குத்தானே நற்சான்றிதழ் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா? இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? விஜய் தனக்குத்தானே நற்சான்றிதழ் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு.
ஏங்க, நான் மக்களுக்கு தெரியும் சொன்னார். எந்த இடத்துலையும் அவர் இண்டிவிஜுவல்.
இல்ல, ஊழலே செய்யாத கட்சியை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு ரொம்ப அழகா சிரிச்சு நிப்பாட்டி இருக்காருல அந்த இடத்துல.
ஆமாம், மக்கள் மக்கள் மக் அதை தான் சொல்கிறேன்.
அப்ப தன்னைத்தானே சொல்றாரா?
இது ஜனநாயகம், இது ஜனநாயகம். மக்கள்கிட்ட அந்த இதை கொடுக்குறார். நல்லவர்களுக்கு, மக்களுக்காண்டி பணியாற்றக்கூடியவர்களுக்கு சாராய குடையை, போதைப் பொருளை திறந்து விட்டு தமிழகத்தில் வந்து இளைஞர்களை மாணவர்களை பாழாக்காமல் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறார் எங்கள் தலைவர். அப்படிப்பட்ட மக்களுக்கு பயண உழைப்பவர்களுக்கு வாய்ப்பு தருங்கன்னு கேட்குறது தப்பு கிடையாது.
ஒரு கல்வி நிகழ்ச்சியில அரசியல் பேசலாமா?
இது வந்து அரசியல் கிடையாது, மக்களுக்கான ஒரு உரையாடல். தனிப்பட்ட முறையில் எங்கள் தமிழக வெற்றி கழகங்கிற எங்களோட பேனர்ஸோ எங்கள் கட்சியோட இது ஒரு பொலிட்டிக்கல் யூனிவர்ஸ் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா? எங்கள் பேனர்ஸோ எங்கள் கட்சி கொடியோ ஏதாச்சும் இருந்துச்சா? எங்கள் கட்சி எங்கள் கட்சி சார்பாக நடக்கிற எங்கள் தலைவர் நடத்துகிறது தான்.
இல்ல, விஜய் ஒரு அரசியல் தலைவர் தான், ஆனா மாணவர்கள் மத்தியில பொலிட்டிக்கல் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன். ஆனால் அதை தான் சொல்கிறேன். நான் அதை மா மாணவர்கள் மத்தியில் பொலிட்டிக்கல் தேவை. பதினெட்டு வயசு வரையும் ஓட்டு போட வரோம். பொலிட்டிக்கலே தெரியாமல் ஓட்டு போட்டால் அந்த தலைவர் எப்படி நல்ல தலைவராக இருப்பார்? தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. அவங்க வந்து
இல்ல, அந்த மாணவர்களுக்கு இன்னும் ஓட்டுரிமையே இல்லை.
யார் சொன்னால் இப்போ டுவெல்த்து படிக்கிற பசங்க டுவெல்த்து மார்க் எடுத்த பசங்க, ஆமாம் அடுத்த வருஷம் ஓட்டு ஒரு பந்த.
ஆமா, பதினேழு வயசு தானே, அடுத்த வருஷம் தானே ஓட்டு.
நான் என்ன சொல்கிறேன்னா,
ஓட்டே இல்லாத பசங்கள் மத்தியில அரசியல் பேசுவதால்
ஏங்க அப்புறம் எப்படி இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே நாளைக்குன்னா இன்னைக்கு வரையும் நான் எதுவுமே அரசியல் பேச மாட்டேன். நாளைக்கு மட்டும் உடனே டக்குன்னு எல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, அது சரியான அணுகுமுறையா அப்படின்னு கேட்க வரேன். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மத்தியில் அரசியல் பேசுவது சரியான அணுகுமுறையா?
அப்சர்வ் அண்ணே அண்ணே அஞ்சாவது படிக்கிற பசங்ககிட்ட கூட அரசியல் பேசலாம். இங்கே வந்த தலைவர்கள் எல்லாரும் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல பொது வாழ்க்கைக்கு வந்த தலைவர்கள் நிறையா இருக்காங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து அப்சர்வ் பண்ணுறாங்களே, இது வந்து பாலிடிக்ஸ்ன்னு பார்க்காதீங்க. நான் ஒன்றாகாது.
இல்ல அது என்ன ஆயிரும் அப்படின்னா, கல்வி உதவி கல்வி உதவித்தொகை பாராட்டு சான்றிதழ் நிகழ்ச்சி கிடையாது. மாணவர்களை அரசியலுக்காக அல்லது விஜய் அரசியலுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி பொருள் வந்துடும்.
அதுக்கு தான் அதுக்கு அப்படி அப்படி இருந்தால் அப்படி இருந்தால் அதனால தான் எங்கள் கட்சி கொடியோ சின்னமோ இல்லை பொலிட்டிக்கலாக ப பேசலாம். அங்கே பேசின விஷயங்களெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கு ஒரு கூட்டம்.
விஜய் அப்படி பேசலையே.
அந்த அந்த கூட்டம் வந்து வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வருவாங்க.
ஆ வண்டி வண்டியா அடுத்த வருஷம் படத்தை கொட்டுவாங்கன்னு சொல்றால, எந்த கட்சியை விஜய் சொல்லியிருக்காரு?
ஆமாம், யார் கொள்ளையடிச்சு வச்சிருக்கா? டாஸ்மாக்கில் யார் கொள்ளையடித்தா?
திமுகவா, அதிமுகவா, bjp யா, காங்கிரஸா, எந்த கட்சியை சொல்லியிருக்காரு?
இது தமிழகத்தை நாலு ஆண்டுகளாக கொள்ளையடித்துக்கிட்டு இருக்க கட்சி எந்த கட்சி? உங்களுக்கு தெரியாது.
உங்க கண்ணுக்கு வெறும் நாலு வருஷம் மட்டும் தான் தெரியுமா?
நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா உங்க உங் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மக்களுக்கு தெரியும்.
நாற்பது வருஷம் தெரியவே தெரியாதா? வேற கட்சிக்கு சொல்லவும் மாட்டீங்களா?
மீடியாக்களுக்கு தெரியாது.
வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போவது ஒரே கட்சி தான் சொல்ல வரீங்களா?
மீடியாக்களுக்கு மீடியாக்களுக்கு திமுக மேலே அளப்பரிய பாசம்.
தமிழக வெற்றி கழகம் வண்டி வண்டியா பணத்தை கொட்டாதா?
அதான் நாங்கள் எங்ககிட்ட அந்த ப அளவு காசும் இல்லை, நாங்கள் மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கவும் இல்லை. அதனால் கொள்ளையடித்த திமுகவினர் கொட்டுவாங்க. தமிழக மக்கள் அவர்கள் நிராகரித்து தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவார்கள்.
நீட்டு மட்டும்தான் உலகமா? இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. இதை மாணவர்களை மோட்டிவேட் பண்றாரா அல்லது மறைமுகமா bjp க்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா?
எப்படி ஆதரிக்கிறது? என் பையனை காப்பாற்றுங்கன்னு சொல்லி போய் டெல்லியில் அண்ணா அண்ணா அண்ணா
ஏன்னா நீட்டுனால சர்ச்சையாவே வெடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, நீட்டை பத்தி பேசாம விட்டுட்டா அது bjp க்கு ஒரு வகையில லாபமாயிரும்ல.
பிஜேபி bjp க்கு ஏன் இப்போ இப்போ ஏன் என்னை பேச விடுங்க.
அப்படி மறைமுகமா விஜய் bjp க்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா?
டெல்லியில் போய் என் பையனை மட்டும் காப்பாற்றுங்கன்னு கெஞ்சலை.
ஆதாரம் ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் சொல்லுங்க, காட்டுங்க,
ஏன் ஆர்எஸ்எஸ் முதல்வர்கள் ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திச்சாரா இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவர் முதல்வர், நான் சொல்றேன்
ஆதாரம் கொடுங்கிற. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்திச்சாருன்னா சரி, ஆர் எஸ் எஸ் தலைவர் யார வேணாலும் இருக்கட்டுமே, எக்ஸ் ஒய் இசட் யார் வேணாலும், அவர் தானே தலைவர், மோகன் பகவத் தான் தலைவர்.
ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் சொன்னேன். மோகன் பகவத் எங்க ஆர்எஸ்எஸ் இணை பொறுப்பாளர், ஆர்எஸ்எஸ் தலைவர் மீன்ஸ் ஏங்க இப்போ நான் சொல்கிறத கேளுங்க நான் சொல்கிறத கேளுங்க.
சரி, போட்டோ, ஒரு போட்டோ, ஒரு வீடியோ ஆதாரம். தமிழ்நாட்டுக்கு மாஸ் பிரேக்கிங் நியூஸ் சார் நீங்க சொல்றது.
சந்திக்கவில்லை என்று முதல்வர் சொல்லட்டும். சந்தித்தாருங்கிறது
சந்தித்தாரு, நீங்க தான் ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க, அப்ப நீங்க தானே ஆதாரம் கொடுக்கணும்.
நான் அந்த ஆதாரத்தை சொல்கிறேன், ஆதாரத்தை காமிக்கிறேன். ஆதாரத்தை காமிச்சா முதல்வர் நான் சந்திக்க
நீங்க சொல்றது பயங்கரமான மாஸ் பிரேக்கிங் நியூஸ் சார்.
அண்ணன் நான் வந்து ஆதாரத்தை இப்போ காமிக்கிறேனே, முதல்வர் அவர்கள் வந்து இல்லைன்னு மறுத்துருவாரா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் bjp யோட பி டீம் சொல்றதுனால அதை எதிர்த்து அதை உடைச்சே ஆகணுங்கிறதுக்காக திமுகவும் bjp யும் கூட்டணி அப்படின்னு சொல்ல வரீங்களோ?
இல்லை, அதாவது நான் என்ன கூட்டணியெல்லாம் கிடையாது, சரண்டர். கட்சியவே அடகு வச்சுட்டார் பையனை காப்பாற்றுறதுக்காண்டி. அதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
இது புதுசா இருக்கு
இரு சந்திப்பு ஒரே கோரிக்கை. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் இணை பொறுப்பில் இருக்கும் ஒருவரை முதன்மையானவர் தரப்பிலிருந்து சந்தித்திருக்கிறார்கள். குழுகுழு மண்டலத்தின் மன்னர் பிரமுகர் தான் இதற்கான ஏற்பாட்டை செய்து செய்து கொடுத்துள்ளாராம். இந்த ஆர்எஸ்எஸ் பொறுப்பாளரிடமிருந்து டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறையின் வேகத்தை குறைப்பது குறித்து விரிவாக பேசியிருக்கதாம் முதன்மையானவர் தரப்பு.
சார். நீங்க கிசு கிசு படிக்கிறீங்க, நான் ஆதாரம் கேட்டேன்.
அதற்கு பிசு பிசுக்கெல்லாம் இல்லை, கிசு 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 கிசெல்லாம் எப்படி எப்படி கிசு கிசுனா என்ன கிசு கிசு என்ன கிசு கிசு?
நீங்க கிசு கிசு படிக்கிறீங்க, நான் ஆதாரம் கேட்டேன். நீங்க படிக்கிறது கிசு கிசு தானே? ஆ ஆ
ஒரு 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 நாளிதழில்
டெல்லி சீக்ரெட்னு போட்டு ஒரு நாளிதழில் கிசுகிசு எழுதியிருக்காங்க.
இது கீசு கிசு அண்ணே, ஏன்னா ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் வீட்டில் மலத்தை கொண்டு போய் கொட்டுறாங்கண்ணே.
கிசுகிசு எப்படி சார் ஆதாரமா இருக்கும்? ஆ அது நேரடி சாட்சியம், பயங்கரமா கண்டனம் தெரிவிக்க வேண்டிய விஷயம்.
நான் சொல்கிறேன், என்னை பேச விடுங்க, என்னை பேச விடுங்க. உங்கள் மேலே நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திச்சிருக்கீங்க, அதுக்கு உங்களோட எம்பி, முன்னா முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர் ஒரு எம்பி, இது மறைமுகமாக அதான் சொல்ல வருது, ஒரு எம்பி அதுக்கான ஏற்பாடாக பண்ணியிருக்காருன்னு ஒரு நாளிதழ் வந்து இது பண்ணியிருக்காரு. ஒரு பத்திரிகையாளர் அவர் கருத்தை சொன்னதுக்காண்டி அவருக்கு அம்மா தனியாக இருக்கிறப்போ நீங்கள் போய் மலத்தை கொட்டுற அளவுக்கு ஒரு அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி போலீஸ்க்கு தெரிஞ்சே அலோவ் பண்ணுறீங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்குற தமிழக அரசு, தமிழக அரசின் ஆளும் வர்க்கம் இப்படி குற்றச்சாட்டு வச்சுருக்காங்களே, ஏன் நீங்கள் இதுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவுமே எடுக்கலை? கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே? எங்கள் மேலே அவதூறு பண்ணீங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே? நீங்கள் பொதுத்தளத்தில் ஒரு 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 நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு நாளிதழில் வந்தது ஆதாரம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆதாரம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, அவங்க ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்களே. தைரியம் இருந்தால் திமுக தலைமை, நாங்கள் ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திக்கலப்பா, நாங்களோ எங்கள் கட்சி எம்பியோ யாருமே சந்திக்கலை, அவர் பேர் ஒரு பெருமாள் பேர், இதுக்கு மேலே என்ன செய்யணும்?
இப்ப இதுக்கு நீங்க பேர் நேரடியாவே சொல்லிடலாம்.
அவர் பேர் ஒரு பெருமாள் பேர், இதை நேரடியாக அவங்களுக்கு தெரியும், போய் சந்திச்சவங்களுக்கு தெரியும். அது அரசியல் நாகரிகமாக இருக்காது. சந்தித்த நபர் ஆர்எஸ்எஸ் இணை பொறுப்பாளர் வந்து ஒரு பெருமாள் பேர் கொண்டவர், அவரை சந்தித்தார்களா இல்லையா? இல்லைன்னு சொல்லட்டும், ஆதாரம் அடுத்து வெளியே வரும். இல்லை இவங்க மேலே கேஸ் போடட்டும், எதையாச்சும் ஒன்று பண்ணுங்க.
மாணவர்கள் மத்தியில் விஜய் ஜாதிக்கு எதிராக கொந்தளிக்க என்ன காரணம்?
ஜாதி மதம் அதன் அடிப்படையில் மக்கள்கிட்ட பிரி பிரிவினை இல்லாமல் ஒரு நல்ல கொகிசிவான ஒரு சமூகம் இருக்கணும், ஒரு பாகுபாடு இல்லாத சமூகம் இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் முன் வச்சிருக்காரு.
தந்தை பெரியாருக்கே ஜாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு ஒன்றிய அரசை கடுமையா வன்மையா கண்டிச்சிருக்காரு விஜய்.
ம் அதுக்கான விஷயத்தை வந்து எங்களோட கொள்கை பரப்புச்செல்லாம் அன்னைக்கே பண்ணிக்க.
இதை ஏன் அன்னைக்கே பண்ணல?
நீங்கள் பார்க்கல, இல்லை நீங்கள் பார்க்கல, நீங்கள் பார்க்கல.
இதுக்காக ஒரு நாள் நல்ல நாள் பாப்பீங்களா? இல்ல தந்தை பெரியார் விஜய் கண்டனம் தெரிவிக்கல சார்.
ஏங்க ஏங்க அப்புறம் எங்கள் கொள்கை பரப்புச்சாளர் யார் இருக்காங்க?
உங்களுடைய ஆ அவர் அவர் பண்ண விஜய் தானே சொல்லணும் சார்.
ஏங்க ஏங்க என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க?
விஜய் விஜய் தானே தலைவர், கட்சியோட கொள்கை தலைவர் தந்தை பெரியார்.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுகிறீங்க?
உங்க கட்சியோட தலைவர் தானே கண்டனம் தெரிவிக்கணும்.
என்ன பேசுகிறீங்க? என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து.
எங்கள் கட்சி, ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எங்கள் கட்சியோட பொறுப்புச் செயலாளர் அருமை அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் அவர்கள் வந்து அன்றே அந்த பத்திரிகை அந்த எக்ஸாம் நடந்த அன்றே, யூபிஎஸ்சி எக்ஸாம் நடந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் நடந்த அன்றே வந்து அதுக்கான கண்டனத்தை தெரிவித்து விட்டார். அதுபோக தீ விவாதங்களை நாங்கள் பேசியிருக்கோம், எங்களோட கருத்தை உடனடியாக தெரிவிச்சிட்டோம். அடுத்து ஒரு ஸ்டேஜ் வர்றப்ப எங்கள் தலைவர் அவர்கள் வந்து அதை வெளிப்படுத்துகிறாங்க. அதனால எங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னங்கிறத எங்கள் தலைவர் சொல்கிறாங்க. ஆனால் திமுக இப்போ தற்போதைய முதல்வர் மாதிரி ராமசாமி நாயக்கர் அப்படின்னு போட்டு அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ அதில் போய் கலந்துக்கிட்டார். இந்த மாதிரி ஒன்று பேசுகிறது இன்னொன்று செய்கிறதுங்கிற மாதிரி இல்லை. எங்களோட பிரின்சிபல்ஸை நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஆனா seeman என்ன சொல்றாருன்னா, விஜய் அரசியல் தெரியாம பேசுறாரு, பெரியார் வந்து தன்னைத்தானே ராமசாமி நாயக்கர்னு சொல்லிக்கிட்டவர், விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, அது அவர் கருத்து. உங்களுக்கு சில முரண்பாடுகள் இருக்குங்களா, அது அவங்களோட தனிப்பட்ட
இல்ல, விஜய்க்கு அரசியல் தெரியாம, உங்க தலைவருக்கு அரசியல் தெரியலன்னு seeman சொல்றாரு.
அதை முடிவு பண்ண வேண்டியவங்க மக்கள் தான். ஒருத்தர் நீங்கள் வந்து இகழலாம், புகழலாம், ஆனால் நம்மளை தம் தமிழக மக்கள் தான் எடை போடுவாங்க. அதனால் மக்கள் தான் ஜனநாயகத்தின் கண்ணாடி, மக்களின் ஓட்டு தான் அதை முடிவு பண்ணும். அதனால் அது அவரோட கருத்தாக இருக்கலாம். அதை வந்து நான் கமெண்ட் பண்ண விரும்பலை.
seeman விசஸ் விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒண்ணு எதிர்க்கிறாரு அல்லது ஆதரிக்கிறாரு. விஜய் விஷயத்துல சீமானை புரிஞ்சிக்கவே முடியல. நேற்று கேட்கப்பட்ட கேள்வியில கூட விஜய் எதிர்க்கத்தான் நான் கட்சி ஆரம்பிச்சேனா அப்படின்னு முகம் செவக்கிறாரு. சீமானை புரிஞ்சுக்க முடியல.
ஏங்க, தமிழகத்தோட பிரதான பிரச்சனை என்னங்க? மக்கள் பிரச்சனை என்னங்க? ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடித்து கொண்டு இருக்குங்க. ஆக்டோபஸ் கரமான மணல்லேருந்து, சாராயத்துலேருந்து, டாஸ்மாக்லேருந்து, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்லேருந்து, எஜுகேஷன் லோன்லேருந்து, நீட்டிலேருந்து தமிழகத்தோட பொய் வாக்குறுதி கொடுத்து ஒரு குடும்பமே தமிழகத்தை கொள்ளையடிச்சு கொண்டு இருக்குங்க. இதுதாங்க தமிழகத்தின் பிரச்சனை. அது போக அதை விட்டுட்டு நீங்கள் அவரோட சண்டை போடல, நீங்கள் அவரை பற்றி பேசலை, நீங்கள் ஏடிஎம்கே பற்றி பேசலைன்னா எங்ககிட்ட அவங்கள்ட்ட போய் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு எதுக்கு இந்த சண்டை முட்டி விடுற வேலை?
இல்ல, பொது வெளியில எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி சார் இது.
உங்களுக்கு எதுக்கு இந்த அரசை பார்த்து ஏங்க நீங்கள் அந்த கேள்வி எங்கே தெரியுமா கேட்கணும்?
கேள்வி இருக்கும்ல, நீங்க அந்த கட்சிக்கு எதிராக பேசலன்னா நீங்க அண்டர் அண்டர் டீலிங்ல இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏ நீங்கள் நீங்கள் போய் எங்கே எந்த எங்கே தெரியுமா கேட்கணும்?
பரஸ்பர உடன்பாட்டுல இருக்கீங்களா, கூட்டணி வைக்க போறீங்களா?
ஏங்க இப்படி குடும்பமாக கொள்ளையடிக்கிறீங்க? ஒருத்தர் அப்பா, பையன், பேரன், கொள்ளு பேரன், மூணு பேர் மத்திய அமைச்சர், ஒருத்தர் எம்பின்னு ஏங்க இப்படி குடும்பமாக தமிழகத்தை கொள்ளையடிக்கிறீங்க ஒரு குடும்பம்னு சொல்லி அறிவாலயத்தில் போய் கேளுங்க. தைரியம் இருக்கா உங்களுக்கு? முதுகெலும்பு இருக்கா மீடியாக்களுக்கு? கேள்வி அங்கே போய் கேளுங்க. ஏங்க அப்படி குடும்பம் ஜனநாயகத்தின் பேரில் ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடிக்கிறீங்க? எம்பி ஆகணும், துணை பொதுச் செயலாளர் உங்கள் வீட்டில் இருந்தால் வருவாங்க, இளைஞரணி செயலாளர் உங்கள் வீட்டில் இருந்தால் வருவாங்க, துணை முதல்வர் உங்கள் வீட்டில் இருந்தால் வருவாங்க. இப்படி ஏழு எட்டு பேர் ஒரு குடும்பத்தில் எங்கேயாச்சும் இருக்கா? இந்தியாவில் ஏதாச்சும் ஒரு நாட்டில், ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டில் இப்படி ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு நா ஸ்டேட்டை கொள்ளையடிச்சு எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
டெல்லியில இருக்காங்களே ராகுல் காந்தி குடும்பம் குடும்பமா தானே அரசியல் இருக்காங்க.
ஏங்க அப்படி? எங்கே டெல்லியில் எங்கே ஏங்க எட்டு பேர் அட்ட டயத்தில், ஒரே டயத்தில் எட்டு பேர் நீங்கள் காமிங்க.
இப்ப அது உங்களுக்கு கண்ணை உறுத்துது, அப்படி இருக்க கூடாதுங்கிறீங்க.
அப்போ அதை ஆதரிக்கிறீங்க, அதை ஆதரிக்கிறீங்க, அதை அதை ஏங்க தமிழக மக்கள் தமிழ்நாட்டு ஏங்க ஏங்க தமிழ்நாட்டு ஆட்சி பொறுப்பில் இருக்காங்க.
இத இத திமுக தொண்டர் கவலைப்படணுமா இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டன் கவலைப்படணுமா? திமுக தொண்டர் கவலைப்படணும், தமிழக வெற்றி கழக தொண்டனுக்கு என்ன வேலை, என்ன கவலைங்க?
எங்கே நாங்கள் கட்டின வரி பணத்தில் கொள்ளையடிக்கிறாங்க, இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறாங்க. டாஸ்மாக்கில் யாருங்க இப்போ டாஸ்மாக்கில் இத்தனாயிரம் கோடி அடிச்சிருக்காங்களே, இவங்க எந்த திருவாரூர்லேருந்து கொண்டு வந்ததா, திருக்குறள்லேருந்து கொண்டு வந்தா? இந்த ப இந்த இதெல்லாம் மக்கள் பணம் தானே. மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறப்ப கேள்வி கேட்க எல்லாத்துக்கும்
நீங்க ஒரே குடும்பத்துல எட்டு பேருக்கு பதவின்னு சொல்றீங்க, ஆனா திமுக ஒற்றுமை தானே இருக்காங்க. ஒருவேளை நீங்க திமுக தொண்டர்களுக்கு மத்தியில கலகத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களோ?
நான் என்ன சொன்னேன்னா, இது ஜ மக்களின் குரலை, ஜனநாயகத்தின் குரலை, ஒரு குடும்பம் தமிழகத்தின் ஜனநாயகத்தின் பேரில் நாங்கள் தமிழகத்தை கொள்ளையடிப்பதற்கு தமிழகத்தை கொள்ளையடிக்கும் ஒரு குடும்பத்தை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கிற பிரஜையின் கடமை.
இது திமுக பிரச்சனை சார். திமுக தொண்டர்கள் கொந்தளிக்கணும், திமுக தொண்டர்கள் குரல் கொடுக்கணும். உங்களுக்கு என்ன அதுல பங்களிப்புன்னு கேட்கிறேன்.
அதைத்தான் நாங்கள் செய்வோம்.
விஜய் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், யார் வண்டி வண்டியா பணத்தை கொட்டுறாங்கன்னு பார்க்கலாம். ஊழலே செய்யாத அந்த எந்த கட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
A A M Business School M B A join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். Hundred percent placement assured with salary up to sixteen lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.